Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற பொதுவான rasi palangal தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களும் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். ராசி அதிபதி சுக்கிரனுடன் ஏழுக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்திருப்பது நல்ல யோகமான ஒரு அமைப்புங்க. மேலும் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு சிறப்பான வகையில வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. என்ன வகையில அந்த பரிசுகள் வெகுமதிகள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டேலண்ட்ல நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு பரிசுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். குறிப்பாக மாணவர்களுக்கு கற்றல் திறன் வந்து இன்னைக்கு சூப்பராக மேம்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டால் மாணவர்கள் வந்து கல்வியில மிகப்பெரிய சாதனைகளை கூட படைக்க முடியும். அந்த மாதிரியான படிப்பில் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம் நண்பர்களே. மேலும் புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு நீங்க செய்வீங்க. அந்த புதிய முயற்சிகள்ல நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்க உருவாக்கி கொள்வீங்க. அதனால அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க காரியங்களை சிறப்பாக செய்து மற்றவர்களுக்கும் உதவி செய்து நல்ல பரிசுகள் பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு உங்க பெற்றோர் வழியில குறிப்பாக உங்க தந்தை மூலமாக நல்ல உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களது தந்தை வந்து உங்களுக்கு உதவி செய்வார். எனவே உங்களுடைய தந்தையினுடைய உதவியை வந்து கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். உங்களுக்கு அதற்கான நல்ல தருணங்கள் சிறப்பாக அமைந்துள்ளதுங்க. இறை வழிபாடுகள், அறப்பணிகள் செய்வது, சமுதாய பணிகளில் ஈடுபடுவது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு பர்சனலாக சில இன்ட்ரெஸ்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆர்வம் பெருகும். உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் குடும்பத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல ஒற்றுமையான சூழலை உருவாக்கி தருவாங்க. எனவே ஆனந்தமான குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. நீங்கள் திருமண வயதில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை இப்போ நீங்க தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு டக்குன்னு குறுகிய நேரத்துல இருந்து திருமண ஏற்பாடுகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் யோகமான ஒரு நாள். திருமணம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் இப்பொழுது உங்களுக்கு சந்தோஷமான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்க சிறப்பாக செயல்பட்டு கெத்து காட்ட முடியுங்க. நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். எது நல்லது எது கெட்டது அப்படின்றது உங்களுக்கு தைரியமாக நீங்க வந்து முடிவெடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலை உருவாக்கி தருங்க. அந்த நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுறதுனால இன்னைக்கு நீங்க விரைந்து துரிதமாக காரியங்களுக்காக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய முடிவெடுக்கக்கூடிய திறன் காரணமாக அதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு சூப்பரான நல்ல பெனிஃபிட்டை தருவதாக இருக்கும் நண்பர்களே. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிலத்தை வந்து வாங்குவதோ அல்லது விற்பதோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையும். அதுக்கான சூழல் உங்களுக்கு இருந்தால் தாராளமாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அது உங்களுக்கு ரொம்ப ஆனந்தத்தை நல்ல ஒரு நல்ல லாபகரமான உத்தரவாதத்தை தரும் நண்பர்களே. மற்றவங்க கூட வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்க பழகக்கூடிய நெருக்கமானவர்களுடன் உங்களுக்கு மோதல்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், குற்றம் கண்டுபிடிக்கிறது போன்ற போக்கையெல்லாம் நீங்க தவிர்க்க விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக இந்த நாள் வந்து உங்களுக்கு இன்னும் இனிமையாக மாறுங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நல்ல ஒரு நாளாக கண்டிப்பாக மாறும் நண்பர்களே. எனவே உங்களது சூழ்நிலை வந்து சிறப்பாக மாற்றிக்கொள்வது உங்க கையில தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் வெளியில போயிட்டு நீங்க யாரு கூடயும் வாக்குவாதங்கள் பண்ணிடக்கூடாது. உங்க ஆஃபீஸ்ல, உங்க பிசினஸ்ல, உங்க வியாபாரத்துல எதுலையுமே நீங்க யாரு கூடயும் இன்னைக்கு வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க உங்க காதலரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஏன்னா உங்க காதலர் அவருடைய குடும்பத்தை பத்தி கொஞ்சம் அதிகமாக கவலைப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆனா உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில நல்ல ஒரு அந்யோன்யம் மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலரின் பிரச்சனைகள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளாக கருதி அதற்கு நீங்கள் தகுந்த கவனத்தை நீங்கள் கொடுத்து உங்க காதலருக்கு உதவ வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் ரொமான்டிக்காக நல்ல மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில முக்கியமான வேலைகள்லாம் நீங்க செய்யும் போது மற்றவங்களை வந்து நீங்க அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்கள் செய்யாத சில விஷயங்கள் வந்து மற்றவங்களை செய்ய சொல்லி நீங்க வற்புறுத்தக்கூடாதுங்க. அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருந்து அதை தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து புத்தகங்கள் படிக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. விட்டா ஒரு நாள் முழுக்க கூட ஒரு ரூம்ல உட்காந்து நீங்க புத்தகங்களை படிச்சுக்கொண்டே இருந்து இன்றைய தினத்தை வந்து சிறப்பாக நல்லா பொழுதுபோக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. நல்ல அறிவையும் நீங்கள் பெருக்கிக் கொள்வீங்க. அந்த மாதிரி புத்தக படிப்பு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய முடிவுகளை நீங்களே எடுங்க. யாருடைய வற்புறுத்தலுக்கும் நீங்கள் வந்து அடிபணியக்கூடாது. அதே மாதிரி நீங்களும் வந்து யாரையும் வற்புறுத்தக்கூடாதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இறை வழிபாடுகள், அறப்பணிகள் உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக நல்ல நிம்மதியான ஒரு நல்ல மகிழ்ச்சியான தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் கொஞ்சம் உங்களுக்கு சொத்துக்கள் மூலமாக, பூர்வீக சொத்துக்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும்போது அது குறித்த விஷயங்கள்ல, சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதெல்லாம் நீங்க பிளான் பண்ணி இன்றைய தினத்தை வந்து சிறப்பாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் பெரும்பாலானவை குறைந்துவிடும். அதனால உங்களுக்கு நிம்மதி பெறும் நண்பர்களே. பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையும். அதனால மனம் லேசாகும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீர்ந்து விடுறதுனால சீராக மாறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்க வந்து கொடுக்கல் வாங்கல இன்னைக்கு பெறுவீங்க. அதனால பணப்புழக்கம் தாராளமாக உங்களுக்கு மகிழ்ச்சியாக வகையில வந்து சேருங்க. உத்தியோகத்தர்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஜாப் பர்மனன்ட் குறித்த நிரந்தரம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். பணி நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத நண்பர்கள்லாம் இப்போ உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு மனமாற்றம் உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. டார்க் எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய நீங்கள் செய்யலாங்க. அதில் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. உங்க தந்தை மூலமாக நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் பெரும்பாலானவை உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நடக்கக்கூடிய சந்தோஷமான நிம்மதியான நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணலைன்னா கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாங்க. ஆனால் வியாபாரத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டு. வியாபாரிகளுக்கு சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும். நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். சொத்துக்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்வி முன்னேற்றம் வேற லெவலில் சிறப்பாக இருக்கும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் சமுதாய பணிகளில் தொண்டு பணிகள் அதிகமாக ஈடுபாடு காட்டுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பரிசுகள் பாராட்டுகள் கூட கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அறப்பணிகளில் ஈடுபடுவீங்க. நல்ல கெத்தான நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.